உலகெங்கும் வாழும் காமதேனு வாசர்களுக்கு பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். குரு பெயர்ச்சிக்கான பலாபலன்களை பார்க்கலாம். மீனராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் குரு பகவான் இதுவரை நம்முடைய தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தார். இப்போ தைரிய வீரிய ஸ்தானமான மூன்றாம் இடத்திற்கு அவர் மாறியிருக்கார். அப்படி மாறி இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய 7, 9, 11 ஆகிய ஸ்தானங்களை பார்த்து அருளி செய்கிறார். மீனராசிக்கு ஒரு பெரிய ரிலீஃப், ஒரு பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய பெயர்ச்சி இந்த குரு பெயர்ச்சி. மூன்றாம் இடம் மறைவு ஸ்தானம், அது இதெல்லாம் நீங்கள் நினச்சி தேவையில்லாமல் குழம்பிக்காதீங்க. குரு பகவானை பொறுத்தவரை எங்கே இருக்காரோ ஸ்தான பலத்தை விட பார்வை பலம் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. அப்போ திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் கைகூடி வரும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த காரியங்கள்லாம் நல்லபடியாக நமக்கு நடைபெறும். முன்னேற்ற பாதையில் நீங்கள் செல்வீர்கள். ரீமேரேஜ் சம்பந்தமான விஷயங்கள்லாம் நமக்கு வெற்றியை கொடுக்கும். சின்ன சின்ன விஷயங்களில் கூட நல்ல மாற்றங்களை நாம் எதிர்பார்க்கலாம். நிறைய புண்ணிய காரியங்கள் உங்களால் செய்ய முடியும். வரவேண்டிய பணபாக்கிகள்லாம் நமக்கு வசூலாகும். தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து ஒரு தேவையில்லாமல் நமக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் இருந்துட்டு இருந்தது, அந்த ஸ்ட்ரெஸ்ஸு நமக்கு போயிடும். புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். தயவு செய்து இது வரைக்கும் பாஸ்போர்ட் எடுக்காதவங்கெல்லாம் தயவுசெய்து பாஸ்போர்ட் எடுத்துருங்க. வெளியூர் வெளிநாடு வாய்ப்புகள் நமக்கு கைகூடி வரப்போகிறது. ஏற்கனவே வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த விசா சம்பந்தமான பிரச்சனைகள் அது எல்லாமே நமக்கு சரியாயிடும். அனைத்து காரியங்களிலும் அனுகூலங்கள் உண்டாகும். தேக்க நிலை அனைத்தும் விலகும். முயற்சிகளில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் குழப்பங்கள் அனைத்துமே விலகப் பெறுவீர்கள். எல்லா வகையிலும் நன்மைகளை பெறக்கூடிய ஒரு அற்புதமான பெயர்ச்சி இந்த பெயர்ச்சி. பெண்களுக்கு எடுத்துட்டோம்னா யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் உண்டாகும். மாணக்கர்களுக்கு கல்வியில இதுவரை இருந்து வந்த தடங்கல்கள் விலகும். தேக்க நிலை அனைத்தும் மாறும். பொதுவாக இந்த குரு பெயர்ச்சி நம்ம எடுத்துனோம்னா பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் நலம் பெறும். தினசரி முன்னோர்கள் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் மஞ்சள்.